எனது 12 வயது மகளை கடத்தி விட்டார்கள், காப்பாற்றிக் கொடுங்கள் என்று பெண் கதறி அழுத சம்பவத்தால் வேடச்சந்தூரில் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் ஆத்துமேடு டால்பின் ஹோட்டல் முன்பாக திங்கட்கிழமை மாலை 5 மணி அளவில் எனது 12 வயது மகளை கடத்தி விட்டார்கள், காப்பாற்றிக் கொடுங்கள் என்று ஸ்கூட்டியில் வந்த பெண் கதறி அழுதார். இதனை பார்த்த பகுதியில் இருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். பெண்ணிடம் யார் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லாமல் என் மகளை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று மட்டுமே கூறிக்கொண்டே இருந்தார். இதனை பார்த்த ஏராளமானோர் அங்கு கூடியதால் பெரும் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. தகவல் அறிந்த வேடச்சந்தூர் சப் இன்ஸ்பெக்டர்கள் ஜெயலட்சுமி, அங்கமுத்து ஆகியோர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து கதறி அழுத பெண்ணிடம் விசாரித்தனர். அப்பொழுது பெண் கூறும்பொழுது எனது மகளின் அப்பாதான் கடத்திவிட்டார் என்று கூறினார். உடனடியாக கடத்தியதாக கூறப்பட்டவரின் செல்போனுக்கு தொடர்பு கொண்ட போலீசார் அவரை போலீஸ் நிலையம் வருமாறு கூறியுள்ளனர். மகளை கடத்தி கொண்டு சென்று விட்டார்கள், காப்பாற்றுங்கள் என்று கூறி பெண் கதறிய சம்பவம் வேடச்சந்தூர் பகுதியில் பரபரப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது.
எந்த ஊரு?
என் பேர் செல்வி.
எந்த ஊர்?
ஐயோ, என் மகளை முதல்ல கண்டுபிடிங்க. பொம்பளை பிள்ளை
சொன்னா தானப்பா போலீஸுக்கு சொல்ல முடியும். என்ன விஷயத்தை சொல்லுங்க. நீங்க பாட்டுல அழுதுட்டு இருந்தா அப்படி?
அது பேசவே தெரியாதுங்க என் பாப்பாவுக்கு.
அம்மா, உன் பேர் என்னம்மா? எந்த ஊருமா நீனு?
ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணுங்க அது.
பேரு செல்வியா. ஊரு எந்த ஊரு?
ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைக்கு என்னங்க தெரியும்?
நீ எந்த ஊரு?
அவன் சொல்லி கூட்டு போறானுங்க.
போலீஸுக்கு போன்
அம்மா கிட்ட தெரிஞ்சு வீட்டுல குடும்ப சண்டைனா அப்பங்கிட்டே விடுவாங்க பொம்பளை பிள்ளைய.
நீ எந்த ஊரு? எந்த ஊரு? எந்த ஊருமா? நீங்களா பேசுறீங்க?
இங்க இருக்கிறா மாத்துவெட்டியில. அவ பிறந்த ஊர் இதுன்னு சொல்லி என்னை இங்க கூட வீட்டு போட்டு வீட்டுல டார்ச்சர் பண்றா என் மாமியாரும் புருஷனும். குழந்தை கூட்டிட்டு போய் இவ்வளவு நேரம் ஆச்சுங்க, என்ன காணோம். வந்தால் வேற ஜாதி மயிறு மட்டன் பேசிட்டு கூட்டிட்டு போய் இவ்வளவு நேரம் ஆகுது. என் மகளை அப்படி அசால்ட்டா இழுத்துட்டு போறானுங்க.
அதாவது புருஷன் பொண்டாட்டி சண்டையில
போட்டுதான் நான் கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேன். உங்ககிட்ட விட மாட்டேன்னு சொல்லி தானே நான் எங்கிட்ட வச்சிருக்கேன். நான் தானே சோத்து காசு கொடுக்குறேன்.
எந்த ஸ்கூலு? எந்த ஸ்கூலு? எந்த ஸ்கூலு?
உடுமலைப்பேட்டையில படிச்சா. இப்ப இந்த வருஷம் போகல ஸ்கூலுக்கு அவ.
இப்போ எங்க இருந்துச்சு பாப்பா? எங்க இருந்தாங்க பாப்பா?
என் வீட்டுல என் பக்கத்துல தூங்கிட்டு
எந்த ஊர்? எந்த ஊர்லம்மா இருந்துச்சு? எந்த ஊர்ல இருந்துச்சு?
உடுமலைப்பேட்டையில இருந்து வந்திருக்கோங்க இங்க. வந்து இங்க 3 மாசமா இங்க தான் சுத்திட்டு இருக்கோம். படிக்க போறதுன்னு ஒண்ணும் இல்லை. சினிமா பார்த்துட்டு டீ சாப்பிட்டு நேற்று வரைக்கும் நைட்டு 1 மணி 2 மணி காலைல 3 மணிக்கு தான் போய் படுத்து தூங்குறா அந்த குழந்தை. இப்போ வந்து தூக்கிட்டு போய் இப்போ இவ்வளோ நேரம் ஆச்சு, இவ்வளோ நேரம் ஆச்சு. அவன் நம்பர் எழுதி கூப்பிடுங்க, அவன் நம்பர் கூப்பிடுங்க.
உங்க மாமியார் பேரு, எந்த ஊரு?
லாக்கு வேற போட்டு வச்சிருக்கேன்.
நீங்க இதை முதல்ல டீட்டெயில் சொல்லுங்க.
இங்க லாட்ஜ்ல இருக்குங்க அந்த அட்ரஸ். அந்த ஆள் கொடுத்து தங்கியிருந்தான் போன வாரம்.
ஓ,
கோபிநாத்னு போய் பாருங்க, அதுல நம்பர் இருக்கும். அந்த ஆள் நம்பருக்கு அடிங்க ப்ளீஸ். அடிச்சு வர சொல்லுங்களேன்.
இல்லைப்பா,
போங்க, அந்த லாட்ஜ்ல தான் அட்ரஸ் கொடுத்துருக்கான், போங்க.
வரட்டும், போலீஸ் தான் வரணும்.
போலீஸ் வேணாம் எனக்கு, என் மக வேணும் எனக்கு, போலீஸ் வேணாம். நம்பர் அங்க இருக்குங்க, ஆஃப் ஆயிடுச்சு.
ஏப்பா
முதல்ல என் மக வரணும். போலீஸ் யாருங்க எனக்கு? யாருங்க போலீஸ்? என் மகளாவ? அவர் உசுறு அவர்கிட்டயா இருக்கு, போலீஸ் கிட்டயா இருக்கு உசுறு. என் பொண்ணு உயிரோட இப்ப வேணும். அதுக்கு எதுக்கு நீங்க போலீஸ் இழுக்கிறீங்க? ஏன் அதுல இருக்குங்க அட்ரஸ் ப்ரூஃப். எடுங்க முதல்ல அந்த நம்பரை, அடிங்க முதல்ல அந்த ஆளுக்கு.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எனக்கு நிமிஷம் ஆகணும், உங்களுக்கு எலெக்ஷன் டியூட்டி ஆகணும். எனக்கு உங்களுக்கு ஜாதி மதம் முக்கியம், எனக்கு என் புள்ள முக்கியம். போங்க, நம்பர் போட்டு விடுங்க. இல்ல ஹெல்ப் பண்ணாதீங்க, என்னை எடுக்காதீங்க. இப்போ எடுக்க இத்தனை பேர் இருந்து எதுக்குங்க ஒரு ஆம்பளை இப்படி விட்டுட்டு இருக்கீங்க?
பொதுமக்கள் என்ன செய்ய முடியும்? போலீஸ் வரணுங்க. போலீஸ் வந்தால் தான் பிடிக்க முடியும்.
என்னத்துக்கு என்னத்துக்கு ஜாதி பார்த்து தான் புள்ளை பாப்பீங்களா?
ஓ, பொது இடத்துல அழுகக்கூடாதுப்பா.
ஆமாங்க, நீங்க இனத்துல வேறுபாடு தானே.
நீ எடுத்து.
நீங்க ஆம்பளை ஜாதி, நான் பொம்பளை.
ஆறா பஜாரியா.
எனக்கு பானிபூரி வேணாங்க. ரசிகர்கள் ஜாஸ்திங்கிறதுனால சீன் போடுறாங்க. போச்சு, நல்லா தடவி இருப்பான். சந்தோஷமா நல்லா தடவி இருப்பான். இந்த டைம் பத்தாதா? வச்சுட்டான், கை வச்சுட்டான்.
போடா.
எப்படி அவன் மாமா ஆம்பளைன்னு சொல்லி வந்துட்டான். முடிஞ்சு, சாப்டர் க்ளோஸ். கேரண்டி கிடையாது, அவன் பத்தினி கிடையாது, அவன் பத்தினி கிடையாது. இனிமேலு நடத்துங்க. நீங்க டியூட்டி நடத்தணும், நீங்க எலெக்ஷன் நடத்தணும். இந்த பாப்பால நேற்று வரைக்கும் சாப்பிட்டு இப்பதான் போய் தூங்கிட்டு இருந்தான். அவங்க அப்பா கூட்டிட்டு போயிட்டான். எங்க மாமியார் சொல்லி ஸ்டேஷன் தான் வரமாட்டேன், எனக்கு இந்த லாட்ஜ்ல தான் அந்த ஆள் தங்கி இருந்தாரு. அந்த ஆள் ஃபோன் நம்பர் இதுல இருக்குங்க. என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஆமா, என்னோட சண்டை போட்டு தான் அங்கிருந்து என் அட்ரஸை காலி பண்ணி ஃபைனான்ஸுக்கு அந்த வட்டி நிறைய என் மேல என்னென்னமோ சொல்லி, உங்க அப்பா வாங்கினா, உன் அண்ணன் வாங்கினா, உன் அம்மா வாங்கினா, உங்க அப்பா செலவுக்கு வாங்கினா, உங்க அப்பா இளவுக்கு வாங்கினான்னு சொல்லி நிறைய என் மேல இது பண்ணி அந்த இதுல அட்ரஸ் கொடுத்து இங்கதான் தங்கி இருந்தாரு போன வாரம். ப்ளீஸ் கால் பண்ணி என் கண்ணு முன்னாடி காட்டுங்க என் குழந்தைய. என்னை ஜெயிலுக்கு கூட்டு போறது தான் இனிமேல் என் நடிப்பா. என்கிட்ட கடனுக்காக தான் கடத்திட்டாங்க, கடனுக்காக கடத்திட்டாங்க. எங்க அப்பா ஸ்வீப்பர் வேலைங்க. எங்க அப்பா ஸ்வீப்பர் வேலை பார்த்துட்டு. சார், பத்திரமா அட்ரஸ் வச்சுக்கோங்க. அந்த ஆள் மானம் கெட்டு போயிட போகுது. ஏன்னா அவர் ஃபைனான்ஸ்காரரு, என் மக ஃபைனான்ஸ்காரன் மக, சரிங்களா? நான் கடங்காரி மக, நான் கடங்கார மக. எங்க அப்பா சேர்த்துட்டா. என் மகளை இப்ப கண்ணுல காட்டணும். இவ்வளோ மணி நேரம் கேமரா எடுக்கிறீங்க. டைம் என்ன, எவ்வளவு காட்டுது? என் மகளுக்கு கற்பு வேணும், என் மக மானத்தோட வேணும். என் மக ஊமை, அவளுக்கு பேச தெரியாது, மென்டல் ஆயிடுச்சு. அவன் டார்ச்சர் பண்ணி பண்ணி நிம்மதியா ஒரு ரூம்ல தூங்க விடாம இவ்வளோ நேரம் வச்சிருக்கான். அதை இவ்வளோ நேரம் வச்சிருக்கான் அவன். ஐயோ, இவ்வளோ நேரம் காணோம்.